அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரான் தளர்நடை நடந்து வர வேணும், அதை கண்ணார காண வேணும் என்று ஆசைப்படுகின்ற யசோதை பிராட்டி சொன்ன பாசுரங்களை அருளி செய்கிற திருமொழிதான் பெரியாழ்வார் திருமொழியிலே ஏழாம் திருமொழி. அதிலே பலராமனோடு கூட அவன் பின்னாலே ஓடிச் செல்லுகிற அந்த நிகழ்ச்சியை அப்படி மலைகள் ஓடுவது போலே என்று வர்ணித்த பாசுரம் கீழே ஐந்தாவது பாசுரத்திலே பார்த்தோம். இப்பொழுது ஆறாவது பாசுரம். அதிலே என்ன தெரிவிக்கிறாள் என்னால், அந்த கண்ணபிரானுடைய திருவடிகளிலே சங்கு சக்கர ரேகைகளெல்லாம் இருக்கின்றனவா, அவை அந்த பூமியிலே பதியும்படியாக அவன் தளர்நடை நடக்க வேணும் என்று ஆசைப்படுகிறாளாம். அதை தெரிவிக்கிறாள் இந்த பாசுரத்திலே.
ஒரு காலில் சங்கொரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இருகாலங்கொண்டங்கெழுதினாற் போல் இலக்கினை பட நடந்து.
நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னயம் பெய்து பெய்து கருகார் கடல் வண்ணன் காமர்தாதை தளர் நடை நடவானோ.
அதாவது கண்ணபிரானுடைய திருவடிகளிலே ஒரு காலிலே சங்கு, ஒரு காலிலே சக்கரம் என்கிறார். இதெல்லாம் சாமுத்திரிகா லட்சணப்படி உத்தமமான புருஷனுடைய ரேகைகளெல்லாம் இப்படி அமைந்திருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதையும் தவிர புருஷோத்தமனான பகவான் அவனுடைய திருவடிகளிலே எல்லாம் இந்த சங்கு சக்கர ரேகைகள் இருக்கும் என்பதை சொல்லவும் வேணுமோ? ஆக எம்பெருமானுடைய ஒரு திருவடியிலே சங்கு, ஒரு திருவடியிலே சக்கரம், ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், அது உள்ளடி பொறித்து அமைந்தாற் போல் ஏற்கனவே அவனுடைய திருவடியிலே இருக்கிறது. அவன் தளர்நடை நடக்கிற பொழுது அந்த காலை குழந்தையானது அழுத்தி வைத்துத்தானே நடக்கும். அப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று கேட்டால், இருகாலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினார் போல் என்று அந்த குழந்தையினுடைய காலடி பட்ட பட்ட இடத்திலே எல்லாம் அந்த சங்கு சக்கரத்தினுடைய அந்த ரேகைகள் எழுதினார் போல் அப்படி அவன் நடந்து வர வேண்டும் என்று பாரிக்கிறாள். நம்முடைய இல்லங்களிலே கூட வழக்கம் உண்டல்லவா, ஸ்ரீ ஜெயந்தி என்று கொண்டாடுகின்றோமே, அன்றைய தினம் இல்லத்திலே எல்லாம் கண்ணபிரான் தன்னுடைய திருவடிகளாலே நடந்து நம்முடைய இல்லத்திற்கு வருவது போலே அங்கே அந்த காலடிகளை எல்லாம் அப்படி கோலத்திலே இடுவது என்று ஒரு வழக்கம் உண்டு.
அப்பொழுது அந்த காலடியில என்ன இருக்க வேண்டும் என்றால் அந்த சங்கு சக்கர ரேகைகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்றும் கூட நாம் கொள்ளலாம். அப்படி இருகாலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினார் போல் அந்த இலச்சினை, இலச்சினை என்னால் அந்த அந்த குறி, அதனுடைய அடையாளம் அது படும்படியாக நடந்து வர வேண்டும். அவன் வருகிறது எனக்கு எப்பேற்பட்ட ஆனந்தத்தை விளைக்கிறது தெரியுமா? பெருகானின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் ஏற்கனவே எனக்கு ஆனந்தம் நன்றாக பெருகி வழிந்து ஓடுகிறது. அந்த அப்படி தவழ்ந்து அதை தளர்நடை நடந்து வருகின்ற அந்த காட்சியை கண்டவாறே, அதெல்லாம் யசோதை சொல்லுகிற பாசுரம். அப்படி பெருகான் என்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து மேலும் மேலும் அந்த ஆனந்தத்தை அவன் வளர்க்கும் விதமாக அப்படி கருகார் கடல் வண்ணன் என்று கரிய கார் போல இருக்கக்கூடிய, மேகம் போல இருக்கக்கூடியவன், கடல் போல இருக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட கண்ணபிரான் காமர்தாதை. காமர்தாதை என்னால் மன்மதனுக்கு தகப்பனார் என்று பெயர். மன்மதன் என்பவன் அவனுடைய தந்தை யார் என்று கேட்டால் அது இந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். இது புராணங்களிலே மன்மதனுக்கு தகப்பனார் ஸ்ரீமன் நாராயணன் தான் என்று சொல்லி இருக்கிறது என்கிறது ஒரு விஷயம். அதையும் தவிர இன்னொரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அதாவது அந்த மன்மதனானவன் அவனை ருத்ரன் எரித்து விட்டான் என்கிறது எல்லோருக்கும் தெரிந்த கதை. அதாவது அவர் பரமசிவனார் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது பார்வதி தேவி போய் அவனுக்கு பணிவிடை செய்து எப்படியாவது அவனுடைய உள்ளத்தை கவர்ந்து விட வேண்டும் என்று அப்படி அந்த பார்வதி தேவி அங்கே இருந்த காலத்திலே அந்த பரமசிவனார் இந்த பார்வதி தேவியினிடத்திலே காதல் கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கே மன்மதன் வந்து தன்னுடைய பாணங்களை எல்லாம் அந்த சிவன் மீது எரிந்தான் என்றும், அதனாலே சிவன் கோபித்துக் கொண்டு அப்படி நெற்றிக்கண்ணை திறக்க அடுத்த நிமிடமே அந்த மன்மதன் சாம்பலாய் ஒழிந்தான், உருவற்று ஒழிந்தான் என்றும் இப்படி புராணங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு பிறகு அந்த மன்மதன் தவம் செய்து இந்த மாதிரி உருவற்றவனாய் ஒழிந்து விட்டேனே, எனக்கு நீர்தான் உருவம் கொடுக்க வேண்டும் என்று பகவான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்ததாகவும், அதனாலே அந்த மன்மதனே கண்ணபிரானுக்கு பிற்காலத்திலே ருக்மிணியினிடத்திலே பிள்ளையாக வந்து பிரத்யும்னாய் பிறந்தான். பிரத்யும்னன் என்பது கண்ணபிரானுடைய பிள்ளையனுடைய பெயர். அந்த பிரத்யும்னன் யார் என்றால் மன்மதனுடைய அம்சம். ஆகையினாலே இங்கே கண்ணபிரானை அவன் காமன் தாதை என்று சொன்னால், அந்த மன்மதனுடைய தகப்பனார் என்று சொன்னால் அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. பிற்காலத்திலே நடந்த நிகழ்ச்சி ஆகினாலும் பெரியாழ்வார் அதை உணர்ந்தவராகையாலே கருகார்கடல் வண்ணன் காமர்தாதை தளர் நடை நடவானோ என்று இந்த பாசுரத்திலே ஆறாவது பாசுரத்திலே அப்படி அவன் தளர்நடை நடக்க வேணும் என்று அப்படி பிரார்த்தித்தாக காட்டினார். அதற்கு மேலே ஏழாவது பாசுரத்திலே அடுத்தபடியாக இன்னொரு அர்த்தத்தையும் காட்டுகிறார். என்னன்னா, இந்த கண்ணபிரான் நடந்து வருகின்ற காலத்திலே சிறு குழந்தை ஆகையினாலே அவனுடைய திருப்பவளத்திலிருந்து உமிழுகின்ற அந்த ஊறுகின்ற அமிர்தமானது கீழே சிந்துகிறது. அதையும் வர்ணிக்கிறார் மிக அழகாக.
படர்பங்கைய மலர்வாய் நெகிழா பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாயூரியூரி இத்தித்து வேணின்னே.
கடுஞ்சேர் கழுத்தின் மணிக்குரல் போல் உடமணி கனகனா கடந்தாளின கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை அடவானோ.
அந்த சார்ங்கபாணி அவன் தளர்நடை நடக்கணும். அந்த நடக்கிற காலத்துல என்ன ஆகும்னு கேட்டால், இந்த வேகமாக குழந்தை ஓடி வருகிறபடியினாலே அதனுடைய வாய் திறந்து அந்த வாயிலிருந்து அமிர்தமானது கீழே விழுகிறதாம். அந்த எச்சிலானது கீழே விழுகிறது. அது விழுகிற பொழுது எப்படி இருக்கிறது என்று கேட்டால் அது அழகான உதாரணத்தாலே காட்டுகிறார் பெரியாழ்வார். படர் பங்கைய மலர்வாய் நெகிழா. பங்கயம் என்னால் தாமரைப்பூ, நன்றாக படர்ந்திருக்கிற ஒரு தாமரைப்பூ. அந்த தாமரைப்பூ மூடி இருக்கிற அந்த தாமரைப்பூ சற்று மலருகிறதாம். அப்படி மலருகிற காலத்துல என்ன ஆகிறது, அந்த மலருகிற காலத்திலே அதனுடைய அந்த இதழ்களிலே ஒட்டி கொண்டிருந்த பனித்துளிகளானவை அப்படி சட்டென்று கீழே விழுகிறது. படர் பங்கய மலர் வாய் நெகிழ பனிப்படு சிறு துளி போல். ஆஹா, அதில் அந்த பனித்துளிகளானவை அப்படி கீழே விழுகிறா போல இந்த கண்ணபிரான் தன்னுடைய திருப்பவளங்களை திறப்பது எப்படி இருக்கிறதுன்னா, அந்த தாமரைப்பூ சற்றே மலருவது போல அவனுடைய அதரங்கள் அப்படி விரிகின்றன. அப்பொழுது உள்ளே இருந்து அந்த அமிர்தமானது வெளியிலே விழுவது, அங்கிருந்து அந்த தேன் விழுவது போலே அல்லது பனித்துளி தாமரை இதழிலிருந்து விழுவது போலே அப்படி அழகாக இருக்கிறது என்று அழகாக வர்ணிக்கிறார் பெரியாழ்வார். படர் பங்கய மலர்வாய் நிகழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி, அந்த செவ்வாயிலே ஊறி ஊறி இருக்கக்கூடிய அந்த அமிர்தமானது இற்று இற்று விழா என்று கீழே அப்படி விழுகிறதாம் அவன் ஓடி வருகிற காலத்திலே. அது மட்டுமல்லாமல் கடும் சேக்கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி பறைகரங்கா. ஒரு சேக் கழுத்துன்னா எருதனுடைய கழுத்திலே கட்டப்பட்டிருக்கிற மணி, அந்த எருது வேகமாக அப்படி ஓடி வருகிற பொழுது கழுத்திலே இருக்கிற மணி எப்படி ஒலிக்குமோ அதுபோல கண்ணபிரான் தளர்நடை நடக்கிற பொழுது அவனுடைய உடைமணி, அந்த உடையிலே அணிந்திருக்கிற மணி அல்லது இடையிலே அந்த இடுப்பிலே அணிந்திருக்கிற அந்த ஆபரணத்திலே இருக்கிற மணிகளானவை அதுகள் ஒலிக்கின்றனவாம். எருதனுடைய கழுத்தினுடைய ஒலி போலே கடும் கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி அது பறை கரங்க பறை போலே அப்படி ஒலிக்க தடம் தாளினை கொண்டு சார்ங்கபாணி, தன்னுடைய தாளினையை கொண்டு இந்த திருவடிகளை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ, இப்படி தளர்நடை நடக்க மாட்டானா, அதை நான் சேவிக்க மாட்டேனா என்று யசோதை கேட்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
அடுத்த பாசுரத்திலே இதே போன்றதொரு அர்த்தத்தை இன்னும் சற்று அழகாக தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். என்ன தெரிவிக்கிறார் என்னால், அந்த எம்பெருமான் அப்படியே ஒரு நல்ல மலை போல இருக்கிறான் என்று கண்ணபிரானை வர்ணிக்கிறார்.
பக்கம் கருஞ்சிருப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனையா அக்கு வடமிழிந்தேறித்தாழா அணியல்கொல் புடைபெயரா.
மக்களுலகினில் பெய்தறியா மணிக்குழவியுருவேன் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நட நடவானோ.
பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே, ஆக கரிய சிறிய பாறையாம், நல்ல பாறை. கண்ணனுடைய திருமேனியை அந்த பாறைக்கு ஓமித்து சொல்லுகிறார். பாறை போல இருக்கக்கூடிய திருமேனி. அந்த பாறையில என்ன இருக்கிறதுன்னு கேட்டாக்கா அருவிகள் பகர்ந்து அணையான். அந்த பாறையினுடைய ஏற்ற தாழ்வுகளிலே அருவிகள் பெருகி வருகிற பொழுது அது சற்று உள்ளேயும் வெளியேயும் அப்படி அந்த அருவிகள் பிரவகித்து செல்லுகின்றன அல்லவா? அதுபோல இங்கேயும் கூட அந்த கண்ணபிரானுடைய திருமேனியிலே அந்த ஆபரணங்கள் எல்லாம் அந்த மணிகள் எல்லாம் எப்படி இருக்கிறதுனா அப்படி படிந்து உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறதாம். ஆக பாறைகளிலே அருவிகள் இருக்கிறா போலே பக்கங்கரிச்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்கு வடமுடுத்து ஆமைத்தாலி பூண்ட அனந்த சயனன் என்று சொல்லுகிறார். அது அக்கு வடம் என்னால் அதெல்லாம் நன்றாக அணிந்து கொண்டிருக்கிற ஆபரணங்கள், சங்கு மாலைகள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட மாலைகள், அந்த மாலைகள் எல்லாம் அது ஆமைத்தாலி என்னால் அந்த ஆமையினுடைய வடிவத்திலே செய்யப்பட்ட ஆபரணங்கள், இதையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறான். கருஞ்சிறு பாறை மீதே நக்க செந்துவர்வாய் திண்ண மீதே நளிர்வெண்பல் முளையிலகா என்று கீழ்ப்பாசுரத்திலே சொன்னார் போலே இங்கே மற்றொரு ஓமை தெரிவிக்கிறார். அதாவது இந்த பாறையினுடைய இடைவெளிகளிலே அந்த அருவிகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இவனுடைய திருமேனியிலேயும் அந்த ஆபரணங்கள் அப்படி இருக்கின்றனவாம். அப்படி அக்கு வடமுடுத்து ஆமைத்தாலி பூண்ட அனந்த சயனன் அவன் எப்படிப்பட்டவன் என்னால் தக்கமா மணிவண்ணன் என்று சொல்லும்படியாக இங்கேயும் கூட பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் இழிந்து ஏறி தாழா என்று அணியல்குல் புடைபெயரா என்று அவனுக்கு என்ன ஆறுது? அக்குவடம் அந்த ஆபரணங்கள் எல்லாம் இப்படி இழிந்து ஏறி என்னால் உள்ளே இறங்கியும் ஏறியும் அந்த அருவிகள் எப்படி இருக்குமோ அதுபோல அப்படி இழிந்தேறி தாழ அவன் தக்கமா மணிவண்ணன், அப்படிப்பட்ட எம்பெருமான் இப்படி எனக்கு தளர்நடை நடக்க மாட்டானா என்று இந்த பாசுரத்திலே அற்புதமாக அவனை வேண்டுவதாக அமைந்திருக்கிறது. இன்னும் மேலே பாசுரங்களிலேயும் அவன் தளர்நடை நடக்க வேண்டும், அது இப்படியெல்லாம் அவனுடைய அழகு இருக்க வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று யசோதை பாரித்த பாசுரங்களை மேலே தொடர்ந்து அனுபவிப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள் நீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஏ.